அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதாவது ஒரு பிச்சைக்காரனை அரசனாக, ஒரு பெரிய ஒரு பணக்காரனாக மாற்றிய ரகசிய வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இதை மட்டும் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க, பணம் எங்கிருந்து வரும்னே தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எந்த தேவைக்காக பணம் கேட்குறீங்களோ அந்த தேவைகள் போக மீதம் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹாலா ரிசுக்கு கொடுப்பான். பரக்கத்தை அல்லாஹாலா மழை போல பொழிய செய்வான். அப்போது பரக்கத் அப்படின்னு நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்முடைய தேவைகள் போக மீதம் இருக்கும். அது உணவாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். இந்த மாதிரி அல்லாஹாலா உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் பரக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் கவனமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பண தேவை அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே இருக்குது. இன்னும் கடன் இருக்கிறவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் இதனுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு. என்கிட்ட நேற்று ஒரு வயதான அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, தனக்கு அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் நிம்மதி இல்லைம்மா, எனக்கு கடன் அதிகமாக இருக்குமா, அதனால் ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போதான் புரியுது, கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிம்மதியை குலைக்கக்கூடியது, அப்படியே சிதறடிச்சிரும். நம்ம எவ்வளோ வசதியாக இருந்தாலும், எவ்வளோ உறவுகளோட, எவ்வளோ அன்பான மக்களோட நீங்கள் இருந்தாலும் கடன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நிம்மதி இல்லாமல் தான் போகும். அதனால் அந்த கடனை எல்லாம் லேசாக்குறது கண்டிப்பாக அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும். அப்போ நீங்கள் அல்லாஹ்விடத்துல தான் நெருங்கணும். இந்த மாதிரியான யுக்தியான வார்த்தைகளை கொண்டு நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிற வார்த்தை அல்லாஹுவையே மயங்க வைக்கக்கூடிய வார்த்தை. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது சுபஹானல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பணம் மட்டுமல்ல அனைத்தையுமே அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த வார்த்தையை சொல்லி பலனடைந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதை படித்து தான் எனக்கு இந்த வார்த்தைக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, இவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. ஒரு ஏழையான ஒரு பதிமூணு வயது ஒரு இளைஞனுடைய சம்பவம் தான் இது. அவங்க தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை. அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க இந்த விஷயங்களெல்லாம். தாய் தந்தை இல்லாமலே வளர்ந்துருக்காங்க. அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாருன்னு தெரியாது, அவங்கள ஆதரிக்கக்கூடியவங்க யாருன்னு தெரியாது. அப்போ அவங்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, யாராவது சோறு கொடுத்தா நல்லாயிருக்கும், யாராவது இந்த வயிற்று பசியை போக்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு தேடலில் தான் அவங்க பதிமூணு வயது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய இந்த பையனை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஆலிமுக்கு இவங்க மேலே ஒரு கருணை வந்திருக்கு. இந்த வயசில் துணிமணி எல்லாம் கிழிந்து போய் இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட கையேந்திக்கிட்டு அந்த நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசியிருக்காங்க.
நீங்கள் வாங்க, நம்ம வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆடை வாங்கி தர்றேன், நீங்கள் தொழுங்க முதல்ல, அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவான் அப்படின்னு சொல்லி வழிகாட்டியிருக்காங்க. நம்முடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, அவங்களுக்கு தொழுகை முறையெல்லாம் சொல்லி கொடுத்து, அதற்கு பிறகு நீங்கள் முதல்ல தொழுங்க, அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள் உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், உங்களுடைய மனைவி மக்கள் எப்படி இருக்கணும்னு அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த ஆலிம் இந்த அமலை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு அதை தமிழில் தான் சொல்ல போகிறேன், அரபி வார்த்தை இல்லை, தமிழில் இந்த வார்த்தையை நீ சொல்லுப்பா, உன்னோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அந்த சிறு வயது பையனும் இதை வந்து தொடர்ந்து தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு இதை தொடர்ந்து ஓதிட்டு வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய தோற்றமே மாறிடுச்சு. நிறைய மக்கள் அவங்கள வந்து கண்ணியமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் வேலையும் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையை தொடங்கி எல்லாத்துலேயும் அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்துருக்கான், எல்லாத்துலேயும் சந்தோஷத்தை கொடுத்துருக்குறான், அன்பு பாசம் எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துட்டான். அதற்கு பிறகு இவங்க பள்ளிவாசலை விட்டு விலகவே கிடையாது. என்னெல்லாம் அமல்கள் இருக்கோ அதெல்லாம் கேட்டு கேட்டு செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகு அந்த ஆலிம் சொன்னதை தொடர்படியாக தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு நல்ல தொழிலில் ஒரு நல்ல ஒரு வெற்றி அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். வேலைக்கு போய் சேர்ந்தவங்க தான் அதற்கு பிறகு தொழில் செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகு நல்ல மனைவி மக்கள் அவங்கள தேடி வந்திருக்கு. ஒரு மனிதர், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நல்ல வசதி படைத்த ஒரு மனிதர் தன்னுடைய பெண் பிள்ளையை இவங்களுடைய கண்ணியம் இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பரக்கத் செஞ்சுட்டான். அவங்க குடும்பத்தில் குழந்தைகளை எல்லாம் பார்த்தாச்சு, நல்ல வசதி வாய்ப்புகளையும் பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எதை தொட்டாலும் அவங்களுக்கு அதில் வெற்றியை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். எதை தொட்டாலும் பொண்ணாக மாறுது, ஒன்றுக்கு பத்தாக மாறுது. ஒரு தொழில் பத்து தொழிலாக மாறுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அவங்க ஒரு கோடீஸ்வரனாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி தொடர காரியத்துல எல்லாம் தொடர் வெற்றியை பார்த்து இன்றைக்கு அவங்க ஒரு பெரிய ஒரு அரசருடைய நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. சுபஹானல்லாஹ், ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர். அவங்க தன்னுடைய பக்கத்துல இந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லி, நான் இப்படி தான் வளர்ந்தேன், என்னுடைய பதிமூணு வயசுல இது தொடங்குச்சு, இன்றைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன், ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக நான் இருக்கேன், நிறைய பேருக்கு நான் உதவி செஞ்சிட்ருக்கேன், நீங்களும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இன்றைக்கு அப்படிப்பட்ட வார்த்தையை தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் சொல்லுங்க இந்த வார்த்தையை. அதை நான் உங்களுக்கு தமிழில் ஸ்க்ரீன்லேயே நான் உங்களுக்கு போடுறேன். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
அதாவது முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு தரூதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்க. அல்லாஹ்வே, என்னுடைய ரப்பே, என்னுடைய வெற்று கைகளை நிரப்புவாயாக அப்படின்னு மூன்று முறை சொல்லுங்க. நம்முடைய கை வெறுமனாதானே இருக்கு, அதை நிரப்பக்கூடிய சக்தி உடையவன் யார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் நம்முடைய ரப்பு தான். நம்முடைய வெறும் கைகளில் அல்லாஹ் தாலா என்னத்தை நிரப்புவான்? எல்லாத்தையுமே நிரப்புவான். சந்தோஷத்தை நிரப்புவான், பரக்கத்தால நிரப்புவான், இன்னும் மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், அழகு அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நிரப்புவான். அப்போது இந்த வார்த்தையை நீங்கள் மூணு முறை சொல்லுங்க. அடுத்தது தேர்ந்தெடுக்கப்பட்டவனே எனக்கு உதவி செய் அப்படின்னு இருபத்தி ஓரு முறை நீங்கள் சொல்லுங்க. இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நம்முடைய ரப்பு தான். அப்படிப்பட்ட ரப்பை புகழ்ந்துட்டு எனக்கு உதவி செய் அப்படின்னு இருபத்தி ஓரு முறை நம்ம சொல்லணும். அடுத்தது அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தை, ஓ கருணையாளர்களுக்கெல்லாம் மிக்க கருணையாளனே அப்படின்னு ஏழு முறை சொல்லுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் மூணு முறை சொன்னாலே அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை உங்களுக்கு நியமிச்சிருவான். உங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவு உதவிகள் ஓடோடி வரக்கூடிய வார்த்தை. இதையும் நீங்கள் ஏழு முறை சொல்லுங்க. அதற்கு பிறகு நீங்கள் மறுபடியும் நபி மீது சலவாத்தை மூணு முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இது செல்வம் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயமும் கூட. உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னாலும் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. அன்பு வேணும்னாலும் தொடங்குங்க. இன்னும் அழகு வேணும்னாலும் தொடங்குங்க. நிம்மதி, சந்தோஷம்னு எது வேணும்னாலும் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். இந்த அமலை முடித்தோம் அப்படின்னாலே ஒரு நிமிஷத்தில் நம்முடைய இதயத்தை அல்லாஹ் தஆலா அமைதியாக்குவானா. அந்த அமைதியை நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த அமலை செஞ்சு பலன் பெற்ற அந்த மனிதர் சொல்கிறாங்க. எனவே இந்த அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, உங்களுடைய உடல்நல பிரச்சனை அத்தனையுமே அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான். உங்களோட விருப்பம் போல் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றுவான். உங்களோட வாழ்க்கை இனிமே செழிப்பான வாழ்க்கையாக இருக்கும். அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் உங்கள் மீது பெருக்கெடுத்து ஓடத் தொடங்குமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் பார்க்க தயாராக இருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதின் காரணமாக நமக்கும் அல்லாஹ் தஆலா அதனுடைய நன்மையில் கொஞ்சமேனும் தருவான். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய ரிவ்யூவும் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த ஒரு ப்ராடக்டை இன்னும் நீங்கள் வாங்கலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.